அனைவருக்கும் வணக்கம். கொங்கண சித்தர் அவர்கள். இவருக்கு கொங்கணர், கொங்கண சித்தர், கொங்கண நாயனார், கொங்கண நாதர் என பல பெயர்களும் உண்டு. கொங்கண சித்தர் அடிப்படையில் ஒரு இளவரசர். கொங்கு நாட்டில் மகராஜன் எனும் மன்னனின் ஒரே மகன் ஆவார். தனது 16வது வயதிலேயே காடுகளை வலம் வரவேண்டும் என்ற ஆசையை தனது தந்தையிடம் முறையிட அவரும் ஏற்பாடு செய்தார். அந்த பயணத்திற்கு பெயர் பூவலம் என்று குறிப்பிடுவர். மலை சார்ந்த காடுகளை சுற்றி வந்த இளவரசர் தனது கண்களில் படும் பறவை, விலங்கு, செடி, கொடிகள் அனைத்தையும் தனது வாளினால் வெட்டி வீசி எறிந்து கொண்டே வந்து சேர்ந்த மலைதான் ஊதியூர் மலை. கொங்கணவர் சித்தர் பற்றிய ஒரு கதை உண்டு. கொங்கணர் ஒரு மரத்தின் கீழ் யோகம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது மரத்தின் மேலிருந்த கொக்கு அவர் மீது எச்சமிட்டது. உடனே கொங்கணர் சித்தர் கண்ணை விழித்து அக்கொக்கை பார்த்தார். அது எரிந்து சாம்பலாயிற்று. அதன் பிறகு அவர் ஊருக்குள் வந்து திருவள்ளுவர் மனை வாயிலில் நின்று பிச்சை கேட்டார். வள்ளுவர் மனைவி வாசுகியார் கணவருக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்த நேரம். ஆதலால் அவர் பிச்சை கொண்டு வர சிறிது நேரமாயிற்று. நேரம் கடந்து பிச்சை கொண்டு வந்த வாசுகியாரை கொங்கணர் சித்தர் சினத்துடன் விழித்து பார்த்தார். உடனே வாசுகியார், கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா என்று கேட்டார். அஞ்சிய கொங்கணர் வாசுகியை பணிந்தார். பின்னர் திருவள்ளுவர் சீடரானார். இதுவே கொங்கணர் சித்தர் பற்றிய சிறு தொகுப்பு ஆகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.